விலையல் போடுற ஒவ்வொரு கிழமையும் பேப்பரில் விலையல் வார
ஓ போடுங்க, வெங்காயம் போடுங்க.
சொல்ல போகிறாங்க சொல்லுங்க. மரக்கறிகள் என்ன இப்போ விலையல் கூடி இருக்கோ இல்லை குறைஞ்சிருக்கோ?
இப்போ கணக்கான விலையாகும் போகுது. கத்திரிக்காய் 150, பைத்தங்காய் 200,
கத்தரிக்காய் விலையை தீர்மானிக்கிறேன். மற்றது
தக்காளி பழம் 150, எல்லாம் மேலே. வெங்காயம் சின்ன வெங்காயம் 150.
அநேகமாக பங்குனிக்கு விலை குறைகிறேன்.
பங்கின விலை குறையும். என்னடா தோட்ட சாமான் பெருமை இல்லை கூட.
ஓ, வேலை வியாபாரம் பரவாயில்ல நடக்குதோ?
பரவாயில்லைங்க, அப்படி இப்படி தானே என்னடா பரவாயில்ல. அங்கே
சரி, நன்றி.
போட்டு விடுங்க, பிரச்சனை இல்லை, போடுங்க.
உறவுகளே, இன்று நாங்கள் மரக்கறிகளின் சந்தை விலை நிலவரம் திருநெல்வேலி சந்தையின் மரக்கறிகளை இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். மரக்கறிகளின் விலையை பார்ப்போம். திருநெல்வேலி, மருதனாமடம், சாவகச்சேரி, நெல்லியடி, கிளிநொச்சி மரக்கறிகளின் விவரங்கள் இங்கே உங்களுக்கு தரப்பட்டுள்ளது. திருநெல்வேலியில் கத்தரிக்காய் 200 ரூபா, உருளைக்கிழங்கு 180, பச்சை மிளகாய் 800, தக்காளி 200, மரவள்ளிக்கிழங்கு 250, கோவா 250, கேரட் 700, பூசணி 120, புடோல் 150, வாழைக்காய் 150, சின்ன வெங்காயம் 200, பெரிய வெங்காயம் 150, பாகற்காய் 600, வெண்டைக்காய் 250, கருணைக்கிழங்கு 180, பாயிட்டங்காய் 200, லீக்ஸ் 350, பீட்ரூட் 200, கறிமிளகாய் 800, முருங்கைக்காய் இல்லை, போஞ்சி 400, கத்தரி தம்புள்ள 150, கீரைப்பிடி 120, தேசிக்காய் ஒன்று 250, தேங்காய் 200, ராசவள்ளி 450. ராசவள்ளி கிழங்கு 450, வெங்காயப்பூ 220, முள்ளங்கி 100, பொன்னாங்கண்ணி 120, வெள்ளாரி 80, ஈரப்பலா 100. நீங்கள் இப்போது கீரை கடையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கீரையின் விலை 120 ரூபா போகிறது. 120 ரூபாவிலே இங்கே பல விதமான கீரைகள் வைத்திருக்கிறார்கள். லீட்ஸ், பொன்னாங்கானி மற்றும் பொன்னாங்கானி கீரை மற்றும் பூசணி ஆகியவற்றின் படங்களை நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். காலை நேரம் இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் பரபரப்பாக சந்தை நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. வெங்காயம், சின்ன வெங்காயம் 200 ரூபா போகுது. ஏனென்றால் தற்போது அறுவடை என்பதால் சின்ன வெங்காயம் 200 ரூபா போகிறது. மற்றும் தேசிக்காய் 250 ரூபா போகுது கிலோ. மற்றும் தக்காளி பழம் 200 ரூபாவுக்கு திருநெல்வேலி சந்தையில் போகிறது. இதை விட நீங்கள் பார்ப்பீங்களா இருந்தால் ஏனைய சந்தைகளின் விலை நிலவரங்களை பார்ப்போம். மருதனாமடத்தில் கத்தரிக்காய் 100 ரூபா போகுது. உருளைக்கிழங்கு 180 ரூபா, பச்சை மிளகாய் 700, தக்காளி 180, மரவள்ளி கிழங்கு 280, கோவா 250, கரட் 600 தொடக்கம் 750 ரூபா, பூசணி 120, புடோல் 180, வாழைக்காய் 100, சின்ன வெங்காயம் 100 அடக்கம் 250 ரூபா வரை போகுது. அந்த தரங்களுக்கு ஏற்ப சின்ன வெங்காயத்தின் விலை மாறுபட்டு கொண்டு இருக்கின்றது. எனவே காலை நேர பரபரப்பான சந்தையில் இந்த வியாபாரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எனவே கத்தரிக்காய் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக குறைந்த விலையில் மருதனாமடத்தில் 100 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. அதே நேரம் வாழைக்காயின் விலையை பார்ப்போம். வாழைக்காய் 150 ரூபா, நெல்லியடியில் 80 ரூபா தொடக்கம் 100 ரூபாய்க்கு வாழைக்காய் விற்பனை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது சந்தை விலை நிலவரங்களை நான் உங்களுக்கு வழங்குவதற்கான காரணம், எமது பிரதேசத்தில் நீங்கள் உற்பத்தி செய்யும் மரக்கறிகளை விற்பனை செய்வதற்கு இலகுவாக எந்த சந்தையில் அதிக விலை உள்ளதோ, எனவே உங்களுடைய உற்பத்தி பொருட்களுக்கான அதிக விலைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக இந்த மாதத்தில் ஒரு கிழமைக்கு ஒருக்காக நான் ஒரு கிழமை இந்த வீடியோக்களை உங்களுக்கு அப்லோட் செய்கிறேன். ஏனென்றால் உற்பத்தியாளர்களும் நுகர்வோர்களும் பயன்பெறுவதற்காக. இது 5 சந்தைகளின் விலை நிலவரங்களை இங்கே பதிவிடுகிறோம். திருநெல்வேலி, மருதனாமடம், சாவகச்சேரி, நெல்லியடி, கிளிநொச்சி. ஆகவே நீங்கள் அவற்றினை பெற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். யாழ் மாவட்டத்தில் திருநெல்வேலி சந்தைக்கும் அதிகமான இடங்களிலிருந்து பொருட்கள் வருகின்றன. அடுத்ததாக நான் மருதனாமடம், சாவகச்சேரி, நெல்லியடி, கிளிநொச்சி ஆகிய சந்தைகளின் நிலவரங்களையும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் தரப்போகிறோம். நீங்கள் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த மரக்கறிகளின் விலை நிலவரங்களை அறிவதற்கு. எனவே இது உற்பத்தியாளர்களுக்கும் நுகர்வோருக்கும் அதிக பயனுள்ளதாக இருக்கின்றது. எனவே கொமெண்ட்ஸ்லேயும் சொல்லி இருக்கின்றீர்கள். சப்ஸ்கிரைபர்ஸும் இந்த வீடியோக்களுக்கு அதிகரித்து செல்வதனால் நான் இதனை தொடர்ச்சியாக மேற்கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டு இப்போது இவர் சந்தையில் ஒரு வியாபாரியிடம் கதைப்போம்.
அது சும்மா விலையல் போடுறான். ஒவ்வொரு கிழமையும் பேப்பர்ல விலையல் வாரா.
பூசணிக்காய் விலை.
சொல்ல போறான்டா சொல்லுங்க.
பூசணிக்காயின் இன்றைய விலை நிலவரம் 120, நெல்லியடியில் 80 ரூபா போகும்.
மரக்கறிகள் என்ன இப்போ விலையல் கூடி இருக்கோ இல்லை குறைஞ்சி
இப்போ கணக்கான விலையாக போகுது. கத்தரிக்காய் 150, பைத்தங்காய் 200, தக்காளி
வியாபாரியிடம் அவரது அனுபவங்களையும் இன்றைய சந்தை நிலையை பற்றி
கத்திரிக்காய் என்ன விலையை தீர்மானிக்கிறேன்.
தக்காளி பழம் 150,
அறிவோம்.
ஆ
எல்லாம் மேலே தான். வெங்காயம், சின்ன
அநேகமாக பங்குனிக்கு விலை குறையுது.
பங்குனி விலை குறையும். என்னடா தோட்ட சாமான் பெருமை இல்லை கூட.
வேலை வியாபாரம் பரவாயில்ல நடக்குதோ?
பரவாயில்ல, அப்படி இப்படி தானே. பரவாயில்ல அங்கே.
அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலும் பூசணிக்காய்களும் அதிக அளவில் வந்துள்ளது. ஒவ்வொருத்தர்களும் பிரத்யேகமாக தங்கள் வியாபாரங்களை செய்கிறார். குறிப்பாக பூசணி, கத்தரி அப்படி என்ற தனித்தனி மரக்கறிகளை அவர்களை விற்பனை செய்வார். இல்லை, சில பேர் எல்லாத்தையும் கலந்து விற்பனை செய்வார்கள். பூசணி அதிக அளவில் சந்தைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதில் வாழைக்காய் வேறு இளம் அண்ணாக்கள். இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் மரக்கறிகள் சற்று நேற்றைய விட கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நீங்கள் உங்களது பங்குனி மாதத்தில் மரக்கறிகளின் உற்பத்திகள், அதாவது விளைச்சல் அதிகமாக காணப்படுவதால் மரக்கறிகளின் விலைகள் குறைந்து காணப்படும்.
அவங்க அப்புறம் அடிச்சு கிடிச்சு விட்டுரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த விலைப்பட்டியலையும் போட்டுருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.